வணக்கம், தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் கனவா வந்து ஏலம் போட்டுட்ருக்காங்க. எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுன்னு பாருங்கள். கனவாங்கிறது வந்து ரெண்டு வகையான கனவா வந்து இப்போ ஏலம் போடுறாங்க. ஒன்று வந்து கட்டில் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து சிஎஃப்னு சொல்லுவாங்க. அது போக வந்து நாங்கள் சொல்கிறது வந்து ஓட்டு கனவா. அது இன்னொரு கனவா வந்து பீலி கனவா, ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு கனவா ஏலம் போகுது, எவ்வளோ ரூபாய்க்கு போகுது. நீங்கள் யாராச்சும் கனவா சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். கனவா கறி எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். மற்றவங்க பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கிறதுன்னு.
எண்பது ஆறு முட்டை எண்பது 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 சார் எண்பது. அண்ணே தொண்ணூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூத்தி பத்து ரூபாய், நூத்தி இருபது ரூபாய், நூத்தி நூத்தி இருபது, முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, ஆறு முட்டை நூத்தி அறுபது. அண்ணே முட்டை கனவா நூத்தி அறுபது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய், நூத்தி அறுபது. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. ஆர்எஸ் அண்ணே நூத்தி அறுபது. அண்ணே ரெண்டு ஸ்குட்டை கேளுங்கண்ணே. அண்ணே ரெண்டு ஸ்குட்டை கேளுங்கண்ணே. நல்ல ஸ்குட்டுண்ணே கேளுங்கண்ணே. அண்ணே நூத்தி ஐம்பது ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய். அண்ணே எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது. எங்க அண்ணன் அட்டை தாங்கண்ணே. அப்படியே போட்டேன், ஒண்ணும் சொல்லாதீங்க. முன்னூத்தி இருபது ரூபா அட்டை தாங்கண்ணே. அண்ணே மூணு தோடை கேளுங்கண்ணே. மூணு தோடு முன்னூத்தி இருபதா போட்டேன், ஒண்ணும் சொல்லாதீங்க. சந்தோஷமா போட்டாச்சு போடுங்க. அண்ணே எவ்வளவு? ஐநூறு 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 ஐநூறு. ஐயா சொல்லுங்க ஐயா. ஐநூறு ஐநூறு ஐநூறு. அண்ணா ரெண்டு பீஸ் அறுநூறு ரூபாண்ணே. அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், நாற்பது ரூபாய், நாற்பது ரூபாய், அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய், அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய், எழுநூறு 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 ரூபாய். அண்ணே எழுநூத்தி நாற்பது ரூபாண்ணே. எழுநூத்தி நாற்பது ரூபாண்ணே. எழுநூத்தி ஐம்பது அட்டை தாங்கண்ணே. ஒரு பொண்ணுண்ணா இந்தாங்க. சரி இல்லையே. எவ்வளோ? ரெண்டு எண்ணூறா அண்ணா? ரெண்டு பீஸ் எண்ணூறு, எண்ணூறு. அண்ணே தொள்ளாயிரம். ஆ ரெண்டு ஒன்று மூணு மூணு தொள்ளாயிரம் ரூபாண்ணே. ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு ரூபாண்ணே. அண்ணே முன்னூத்தி தொண்ணூறு ரூபாண்ணே. மூணு பீஸு ஆயிரத்தி நானூறு ரூபாய். ஐநூறு ரூபாய். மூணு பீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நல்ல பீஸ். மூணு பீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். லோடு தத்தாவையா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபாய். அட்டை தாங்கண்ணே. கொரி வந்தா கொரி வந்தா கொண்டாங்க.
இது நூறு ரூபா வரும். அது யாருட்டியா? சின்ன கனவா? இல்லை உனக்கு முந்நூறு ரூபாய்க்கு என்ன போச்சு? ரெண்டு தொகை மதனம். அண்ணே கேட்கணும் எவ்வளோன்னு? அண்ணே நூத்தி தொண்ணூறு ரூபாய் நல்ல கனவா நூத்தி தொண்ணூறு. இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, அறுபது. சார் எடுத்துக்கோங்க சார். முன்னூத்தி அறுபது. இல்லை சாருக்கு எடுத்து கையில கொடுத்துட்டா டேய் ஒரு கவர் எடுத்து கொடுங்க, வெட்டுறதுக்கு வெட்டிடுவாங்க. அண்ணே இந்த ஈயக்க மீனை கேளுங்கண்ணே. அது வரேன், இதை குறிட்டு வரேன், இது கூறி விட்டுருவோம். சின்ன தட்டி வெட்ட சொல்லு. அண்ணே முந்நூறு முந்நூறு முந்நூறு. அண்ணே நானூத்தி எழுபது ரூபாண்ணே. அண்ணே நானூத்தி எழுபது ரூபாண்ணே. நானூத்தி எண்பது ரூபா. நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது. இது ஈச்சக்காவா? நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா. அண்ணா அட்டையை தாங்கண்ணே. ஈயக்கா நானூத்தி எண்பது ஆர்எஸ்எஃப். அண்ணே நாலு தோடை கேளுங்கண்ணே. அண்ணே நாலு தோடு வெங்கடேஷ் ஐயா கடைசியில் போடுவோம். ரெண்டு நாலு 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 ஏழு. அண்ணே கேளுங்கண்ணே எவ்வளோண்ணே? ஆயிரத்தி முந்நூறா? அண்ணா ஆயிரத்தி முந்நூறு. அண்ணா ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா. அண்ணே ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறு. அண்ணே ரெண்டாயிரத்தி இரநூறு. அண்ணே ரெண்டாயிரத்தி இரநூறு. நீங்களும் பார்க்கலாம், தங்க தங்கத்துல போடுறேன். வேண்டாண்ணே, நம்ம வியாபாரத்தையே பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, இருநூத்தி தொண்ணூறு. அண்ணே நானூறு, ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது. அண்ணே ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி நாற்பது. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. அண்ணே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. ஐநூறுரூவா போட்டுக்கோ, ஒன்றும் சொல்லாது. ஆர்எஸ்எஃப்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டுக்கணும், ஒன்றும் செய்யாது.